தேவன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். சித்தனே.
பிரம்மதேவாய நமோ நமக.
வளமாக ஏற்றமிகு நிலை கொண்ட அழகு நிலையில் வளம் வரும் இச்சபையில் இனி சிவம் ஆற்றும் நற்பணியோடு சிவம் ஆற்றும் நற்பணியோடு எம் பணியும் எம் பணியும் உள்ளமர்ந்து ஆற்றும் நிலை துவங்குதப்பா தற்காலம் தனில் சித்தனே.
திருவடி பணிந்தோம், திருத்தாள் பணிந்தோம்.
ஏற்று நின்றோம் இயல்பு நிலை சபைதனில் நடைபெறும் அத்துணை நிலைகளையும் ஏற்று நின்றோம், ஏற்றமிகு நிலையாய் ஏற்று நின்றோம் சித்தனே.
தேவாய நமோ நமக.
இறை வாசம் செய்யும் நல்வாசனாய் அமர்ந்திருக்கும் ஸ்ரீனிவாசக பெருமாளது நாமம் சிவமகா வாலை சித்தன் என்னும் பெருநாமமாய் பெருக்கெடுத்து ஓடும் புனித கங்கா நதிநீரோடு பரவும் பேராற்றல் இனி பிரபஞ்சம் முழுவதும் கலந்து அற்புதமாய் யுக மாற்றம் நிகழும் அந்நிலைக்காக பிரம்மன் யாம் எம் பணியை தற்காலம் அதிலிருந்து துவக்கி இருக்கின்றோம் இச்சபைதனிலே சித்தனே.
பேராற்றலே போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, சதுர்வேதாய நமோ நமக நமோ நமக நமோ நமக.
வேத நிலைகளை கற்றுக்கொள்ள வரும் மானிட நிலைகளில் இருந்து வேறுபட்டு ஞான நிலைக்காக பயணம் செய்யும் அத்துணை சீடர்களுக்கும் யாம் பிரம்மன் அமர்ந்து வேத நிலைகள் கற்றுக் கொடுப்போம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து சித்தனே என்னும் நிலைதனையும் யாம் வலியுறுத்தி உணர்த்தி அற்புதமாய் இவ்வேளைதனில் அகத்தியனை அழைத்த சித்தனே. பெருமகான் நிலை கொண்ட ஆற்றலை சுமந்திருக்கும் திருமுருக வடிவேலனது சஷ்டி பெருவிழாவில் யாமும் ஒன்றாக உள்கலந்து உட்கலந்து கலந்து ஆற்றலாக அந்நாளில் ஆசி கூறுவோம். புனஸ்கார நெய்வேத்திய தவ நிகழ்வுகளிலே ஒன்றாக அமர்ந்திருப்போம். ஆசிகள் சச்சங்க நிகழ்வுதனிலே பிரம்மதேவன் வந்தமர்ந்து ஆசிகள் வழங்குவோம் என்னும் நிலைதனையும் யாம் பிரம்மன் வலியுறுத்தி அற்புதமான ஆசிகளை தாரை வார்த்து அமர்ந்து அகத்தியனுக்கு வழிவிட்டு பிரம்மதேவன் தவத்தில் அமர்கின்றோம் ஓமகுண்ட நிலைதனில் சித்தனே.
சதுர்வேதாய நமோ நமக நமோ நமக நமோ நமக. பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி.
இளவேனில் நிலை பொங்கித் தவழும் திகழும் அற்புத இச்சபைதனிலே அழைத்த கணம் அகத்தியன் யாம் வந்த அமரும் முன் சபையிலே அகத்தியன் யாமே உயர்நிலை என்று எம்மிடமும் அனுமதி பெற்று வந்த பெருமகனாரே பெருமானே பிரம்மதேவனின் திருவடியை அகத்தியன் யாம் வணங்கி அற்புதமாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் யாம் சிவசபை ஆசானுக்கும் சீடனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகள் புனைந்து அற்புதமாக சஷ்டி பெருவிழாவின் இறை வணங்குதல் தவ அமர்தல் நிலை பற்றிய ஆசிகளை வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.